இப்போ பார்த்தா டிவிக்கு சொன்னல, உங்களுக்காக புதுசா சொல்றாங்க. எப்பயுமே ஆஃபர் தான். அதை விட சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்ல தரேன். ஆடிக்காக 4350 ரூபாய்க்கு தரேன். சரிங்களா? 24 இன்ச்சு 26 பாக்ஸ் கூட 24 இருக்கும். 32 ஸ்மார்ட், நான் ஆண்ட்ராய்டு, உங்களுக்கு 1 GB 2 GB ஏகப்பட்ட குவாலிட்டி இருக்கு. ஐபிஎஸ் பேனல் அடிச்சு காமிக்கிறவாங்க. ஐபிஎஸ் பேனலோட தரேன் உங்களுக்கு. எது எடுத்தாலும் ஸ்டாண்டு வால் மட்டும் உங்களுக்கு கண்டிப்பா தரேன், ஃப்ரீயா தரேன். ஆடி ஆஃபர். டபுள் டோர், இந்த டபுள் டோர் ஆன்லைன் பிரைஸ் பாத்தீங்கன்னா 31,500 ரூபா, 31,100 ரூபா இருக்கு. டபுள் 274 லிட்டரு. இது நான் வந்து 23,500 ரூபாய்க்கு தருவேன் உங்களுக்கு. 23,500 ரூபாய்க்கு தருவேன். டபுள் டோர்னா இது 3 ஸ்டார் உள்ளது இருக்கு. இது படி ஏகப்பட்டது இருக்கு. 184 லிட்டர்ல இருந்து உங்களுக்கு வந்து 275 லிட்டர் வரைக்கும் இருக்கு. நீங்க ஃப்ரிட்ஜ் 10 வருஷம் வாரண்டி. நான் கொடுக்குற ரேட்டு நீங்க வேற எங்கேயாச்சும் இதை விட கம்மியா எடுத்தீங்கன்னா நான் ஃப்ரிட்ஜை உங்களுக்கு கம்மியா தரேன், ரொம்ப கம்மியா தரேன்.
ஹே மக்களே, welcome to my channel. So இன்றைக்கி நம்ம திருச்சியில் இருக்க மரியம் என்டர்பிரைசஸ்க்கு தான் வந்திருக்கோம். இவங்க கிட்ட TV, fridge, washing machine, AC இது எல்லாமே ஷோரூம் ரேட்டை விட ரொம்ப கம்மி ரேட்லேயே கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் ஆடி ஆஃபர்ஸ் கூட கொடுத்துட்ருக்காங்க. ஸோ என்னென்ன ஆஃபர்ஸ்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்களே, Mariyam Enterprises எங்க இருக்குன்னா நம்ம திருச்சி மையப்புள்ளியில இருக்கு. திருச்சி மைய இடத்துல வந்து தென்னூர் உக்கரகாளியம்மன் கோயிலிருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா கண்ணதாசன் சாலை திரும்பும். அதில் திரும்பினீங்கன்னா 3வது ரைட்டு நம்ம Mariyam Enterprises போர்டு இருக்கும். உள்ள வாங்க. உள்ள வந்தீங்கன்னா நீங்க பொருள் எடுக்காம போக மாட்டீங்க. எல்லாமே ஆஃபர் எடுத்தா சீக்கிரம் வாங்க, கம்மியா இருக்க ரேட்டு வந்து அள்ளிட்டு போங்க. ரெடி. இப்ப பார்த்தா டிவிக்கு சொன்னல, உங்களுக்காக புதுசா சொல்றாங்க. எப்பயுமே ஆஃபர் தான். அதை விட சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்ல தரேன் ஆடிக்காக. அது அடுத்த மாசம் லாஸ்ட் வரைக்கும் தான். சீக்கிரமா அள்ளிட்டு போலாம். அடி ரேட்டு வாரண்டியோட 5000 ரூபாய்க்கு தரேன். வாரண்டியோட 5000 தரேன். வாரண்டி இல்லைன்னா 4350 ரூபாய்க்கு தரேன். சரிங்களா? 24 இன்ச்சு 26 பாக்ஸ் கூட 24 இருக்கும். இதை விட்டா 32 ஸ்மார்ட், நான் ஆண்ட்ராய்டு, உங்களுக்கு 1 GB 2 GB ஏகப்பட்ட குவாலிட்டி இருக்கு. ஆனா எதை 7500 ரூபாய்க்கு வாரண்டியோட தரேன் உங்களுக்கு. 7500 ரூபாய்க்கு வாரண்டியோட 2 GB RAM இதை ஐபிஎஸ் பேனல் அடிச்சு காமிக்கிறவாங்க. ஐபிஎஸ் பேனலோட தரேன் உங்களுக்கு. சரிங்களா? ஐபிஎஸ் பேனல் 7500 வித் ஸ்டாண்டோட தரேன் உங்களுக்கு, வாரண்டியோட தரேன். ஆடி ஆஃபர் வாங்க அள்ளணும். இது இல்லாம 40 இன்ச்சு இருக்கு. 40 இன்ச்சுனா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் எடுத்து 9800 இருந்து 12,500 வரைக்கும் தான். இது வாரண்டியோட இருக்கிற ஸ்டாண்டோட ஃப்ரீ உங்களுக்கு. எது எடுத்தாலும் ஸ்டாண்டு வால் மட்டும் உங்களுக்கு கண்டிப்பா தரேன், ஃப்ரீயா தரேன். ஆடி ஆஃபர் சீக்கிரம். அதுக்கப்புறம் 43 இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12,500 ரூபாய்க்கு தரேன். இது IPS panel 2 GB RAM 16 RAM உங்களுக்கு ஐபிஎஸ் பேனல் இருக்கும். வாங்க, ரொம்ப கம்மியா தரேன், 12,500 ரூபாய் இருக்கேன். இதை விட்டீங்கன்னா 50 இன்ச்சுல யார் தரா ரேட்டு தரேன் உங்களுக்கு பாத்தீங்கன்னா 18,500 ரூபா ஸ்டார்டிங், 23,500 வரைக்கும் இருக்கு. ஹை குவாலிட்டியா இருக்கும் உங்களுக்கு. இதை ரொம்ப பெஸ்ட் ரேட்ல தரேன். எல்லாமே ஆடி ஆஃபர், சீக்கிரமா அழிவா. இது இல்லாம சில பிரைஸுங்கெல்லாம் இருக்கு உங்களுக்கு. அந்த பிரைஸே நான் உங்களுக்கு தரேன், அள்ளிட்டு போங்க. இது விட்டா 55 இருக்கு, 65 இருக்கு, 70 இருக்கு, 75, 85 இருக்கு. எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்ல தரேன். இது இல்லாம இந்த வீடியோ பார்த்துட்டே வாங்க. 2 காம்போ இருக்கு, நறுக்குன்னு காம்போ. நீங்க வந்துட்டு ஒரே வித எல்லா பொருளையும் அள்ளிட்டு போலாம். ஆடி ஆஃபர்னா ஆடியே ஆஃபர் தான். ஆடிக்கே ஆஃபர் கொடுக்குறா நம்ம ஒரு ஆள் தானே. எவ்வளவு ஆஃபர் மட்டும் கேளுங்க. இது வந்து நம்ம ரெண்டே காம்போ தான் கொடுக்க போறோம் ஆடிக்கு. வெறும் ரெண்டே காம்போ, ஒரு ஆண் காம்போ, ஒரு பெண் காம்போ, மேலு ஃபீமேலு. இது வந்து மேல் காம்போ. மேல் காம்போல என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு 40 இன்ச்சு டிவி ஒண்ணு, ஒரு 24 இன்ச் டிவி ஒண்ணு, ஸ்டெபிளைசர், ஸ்டாண்டு, ஒரு ஹோம் தியேட்டர், ஒரு சீலிங் ஃபேனு, ஒரு வாட்டர் பாட்டில், இது எல்லாமே சேர்ந்து மேல் காம்போ, இது எல்லாமே சேர்ந்து 17,500 ரூபாய்க்கு தரேன். எவ்வளவு நான் சொல்றேன், 17,500 ரூபாய் தரேன். இந்த ஆஃபர் அடுத்த மாசம் முடிகிற வரைக்கும் தான் இருக்கு. சீக்கிரம் வாங்க, அள்ளிட்டு போலாம். இது மேல் காம்போ. அடுத்த ஃபீமேல் காம்போ பார்ப்போம், வாங்க போலாம். தாய்மார்களுக்காக காம்போன்னு சொல்லியிருந்தாங்க. நமக்கு இந்த காம்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் முழுக்க முழுக்க வந்து ஃபீமேல் காம்போனே. இது நம்ம பெண்களுக்காக கொடுக்குற காம்போ. இது ஆடி ஆஃபருக்காக இந்த காம்போல கிட்டத்தட்ட 9 பொருள் இருக்கு. இந்த பொருள் நீங்க தனித்தனியா வாங்குனீங்கன்னாவே 25,000 ரூபாய், 26,000 ரூபாய் வரும். இந்த எல்லா பொருளையும் சேர்த்து நான் எவ்வளவு தரேன்னா ஆடி ஆஃபர் அடுத்த மாசம் ஃபுல்லா வரைக்கும் இருக்கு. இது பெண்களுக்கான முதல்ல மேல் காம்போ சொல்லிட்டேன், மேல் காம்போ ஃபீமேல் காம்போ சொல்றேன். இது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன ரேட் கொடுத்தோம் அதே ரேட்டு உங்களுக்கு தரேன், வெறும் 17,500 ரூபா. சரிங்களா? வெறும் 17,500 ரூபாய்க்கு என்னென்ன பொருள் பாத்தீங்கன்னா ஒரு 40 இன்ச் ஹை குவாலிட்டியான 2 GB RAM, ஒரு மிக்சி, ஒரு இண்டக்ஷன் அடுப்பு ஒண்ணு, ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு, ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு ஸ்டாண்டு, ஒரு ஹாட் பாக்ஸ், ஒரு ஃபேனு, ஒரு இதெல்லாம் பிளாஸ்க். இந்த பிளாஸ்க்ல வந்து 3 வித கப்போட வந்துடும் உங்களுக்கு, நல்லா இருக்கும். இந்த கப்போட வந்துடும், எல்லாமே இருக்கு. இது எல்லாமே ஃபீமேலுக்காக ஆடி ஆஃபர் என்ன வந்து பாத்தீங்கன்னா வெறும் 17,500 ரூபா. சீக்கிரம் வாங்க, இந்த Mariyam Enterprises தவிர வேற இந்த காம்போ எங்கேயுமே கிடைக்காது. சீக்கிரம் வாங்க, இந்த காம்போ அள்ளிட்டு போங்க. மக்களை எப்படி இருக்கீங்க? நம்ம ஃப்ரிட்ஜ் சொன்னல எப்பயுமே நம்ம ஆடி ஆஃபர் ரொம்ப கம்மியா தருவோம். இப்ப அதை விட கம்மியா தரணும்னா ஆடி ஆஃபர் இருக்கு. இந்த ஆஃபர் எங்கேயும் தர மாட்டாங்க. நான் சவால் அடி சொல்றேன், பெட்டு கட்டி சொல்றேன்னா இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஆடி ஆஃபர் என்ன தரேன்னா வந்து நான் கொடுக்குற ரேட்டு நீங்க வேற எங்கேயாச்சும் இதை விட கம்மியா எடுத்தீங்கன்னா நான் ஃப்ரிட்ஜை உங்களுக்கு கம்மியா தரேன், ரொம்ப கம்மியா தரேன்னா. இது எந்த ஆஃபர்னா பாத்தீங்கன்னா ஃப்ரீயாவே தரேன். கொடுக்குற பிரைஸை விட எங்க வேணா நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க, எந்த ஷோரூம் வேணா போய் பாருங்க, இந்த ரேட்டை விட கம்மியா தான். நான் பாத்தீங்கன்னா டபுள் டோர், இந்த டபுள் டோர்னா ஆன்லைன் பிரைஸ் பாத்தீங்கன்னா 31,500 ரூபா, 31,100 ரூபா இருக்கு. டபுள் டோர் 274 லிட்டரு. இது நான் வந்து 23,500 ரூபாய்க்கு தருவேன். உங்களுக்கு 23,500 ரூபாய்க்கு தருவேன். டபுள் டோர்னா இது 3 ஸ்டார் உள்ளது இருக்கு. இது மாதிரி ஏகப்பட்டது இருக்கு. 184 லிட்டர்ல இருந்து உங்களுக்கு வந்து 275 லிட்டர் வரைக்கும் இருக்கு. நீங்க எப்ப வேணா வாங்க, அள்ளிட்டு போங்க. அதே மாதிரி ஃப்ரிட்ஜ்ல பண்ண சப்போஸ் எங்க ஊருக்கு வேணும் கொரியர் பண்ணா கூட எல்லா ஊருக்கும் கொரியர் சர்வீஸ், லாரி சர்வீஸ் இருக்கு. ப்ரொஃபஷனலா போடுவோம். சரிங்களா? எல்லா ஊருக்கும் சேஃபா வந்து இறங்கும். நம்ம சொன்ன மாதிரி இருக்கு. ஃப்ரிட்ஜ் 10 வருஷம் வாரண்டி. பயதான நீங்க வாங்க, அள்ளிட்டு போகலாம். ஆனா இது எப்பனா ஃப்ரிட்ஜோட எல்லாமே பாத்துட்டீங்க. ஃப்ரிட்ஜ் யாரும் தரா ரேட்ல தரேன் நானு ஃபுல்லு அப்படின்னா அதே மாதிரி தான் வாஷிங் மிஷின் தர போறேன். வாஷிங் மிஷின் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து 6 kg இருந்து 9 kg வரைக்கும் இருக்கு. செமி இருக்கு, ஆட்டோமேட்டிக் இருக்கு, டாப் லோடு, ஃப்ரண்ட் லோடு எல்லாமே இருக்குங்க. எல்லாமே எங்கேயுமே தரா ரேட்டு, சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்ல தரேன். நீங்க எந்த ஷோரூம் போய் எடுத்தாலும் இந்த ரேட்டுக்கு யாரும் தர மாட்டாங்க. நீங்க இப்ப கம்பேர் பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் என்கிட்ட வந்து கேளுங்க, ரேட்டை கேட்டு போய் வெளியில பாருங்க, கம்பேர் பண்ணிட்டு கூட வந்து வாங்கலாம். எல்லா ஊருக்கும் கொரியர் உண்டு. பாத்தீங்கன்னா ஃபுல்லா இருக்கு ஸ்டாக். நீங்க எப்ப வேணா எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட ஸ்டாக்கு. சரிங்களா? ஃபுல்லா இருக்கு ஸ்டாக்கு. உங்களுக்கு எல்லாமே இருக்கு. செமி இருக்கு, ஆட்டோமேட்டிக் இருக்கு, எல்லாமே இருக்கு. சீக்கிரம் வாங்க, ஆடி ஆஃபர் இருக்கு. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தரேன், ரொம்ப கம்மியா தரேன். வாங்க, அள்ளிட்டு போங்க.
காம்போ இருக்கு. இது இல்லாமல் பண்ணாலும் வாரண்டியோட தர, வாரண்டியோட நம்ம டிவி இருக்கு. எப்பயும் டிவினாவே நம்ம ஆஃபர் தான் கொடுப்போம். எப்பயுமே யூடியூப்ல போடுற நம்ம டிவி ஆஃபர் தான் கொடுப்போம். அதை விட ஆஃபர் வந்து ஆடியில் தள்ளியிருக்கேன். நீங்கள் எப்போ 365 நாள் ஆஃபர் கொடுக்க ஒரே நம்ம Mariyam Enterprises தான். ஸோ இது இல்லாமல் இருக்கு. இது இல்லாமல் நம்மளுக்கு வாரண்டினா என்னன்னா இருக்கு. வாரண்டினா என்னன்னா போர்டு வாரண்டினா 1 இயர் போர்டு வாரண்டி, 2 வருஷம் சர்வீஸ் வாரண்டி வந்து. போர்டு வாரண்டினா என்னன்னா backlight, speaker, sensor, mother board, இது எல்லாத்துக்கும் வாரண்டி உண்டு. டிஸ்பிளே தவிர எதுக்கு டிஸ்பிளேக்கு வாரண்டி கிடையாது. நீங்கள் ஷோரூமில் போய் எடுத்தாலும் டிஸ்பிளேக்கு வாரண்டி கிடையாது. அது மாதிரி தான் நம்மளுக்கும் சொல்லிங்களா. இதெல்லாம் வாரண்டி இல்லாமல் இருக்கு. சப்போஸ் எங்கள்கிட்ட இருந்து நீங்கள் டிவி எடுத்து வெளியூர் பண்ண, நீங்கள் நான் ஹோல்சேலாக பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கும் நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் தரேன். நீங்கள் உங்கள் ஊரில் வியாபாரம் பண்ணலாம். சீக்கிரம் வாங்க, இந்த காம்போ அள்ளிட்டு போங்க.